மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். 8ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி சமூக அறிவியலில் 7ஆம் வகுப்பிலிருந்தும் 8ஆம் வகுப்பிலிருந்தும் தனித்தனி பாடங்களுக்கான மாதிரி வினாத்தாள்களின் விடை விளக்கங்கள் தான் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் பொருளியலில் முதல் பாடம் பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள். இந்த பாடத்திலிருந்து மொத்தம் 84 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் 50 வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. பணம் சேமிப்பு மற்றும் முதலீடுகள் என்ற பாடத்தில் என்னென்ன பாடக்கருத்துக்கள்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். பணம் என்பதற்கான அறிமுகம் முதல்ல கொடுத்துருக்காங்க. பணத்தின் பரிணாம வளர்ச்சி, பண்டமாற்று முறை, உலோக பணத்தின் வரலாறு. இதில் பார்த்திங்கன்னா நிறைய பாடக்குறிப்புகள் இருக்குது. உலோக பணம், காகித பணம், கடன் பணம் அல்லது வங்கி பணம், நிகர்பணம், பணத்தின் சமீபத்திய வடிவங்கள், நெகிழி பணம், மின்னணு பணம், நிகழ்நிலை வங்கி, மின் வங்கி. பணத்தின் மதிப்பு கொடுத்துருக்காங்க. பணத்தின் மதிப்பு இரு வகைகள். பணத்தின் அகமதிப்பு, பணத்தின் புறமதிப்பு, பணத்தின் தன்மை, பணத்தின் பணிகள். அடுத்தது சேமிப்புகள். சேமிப்புகளின் வகைகள் பார்த்திங்க அப்படின்னா மாணவர் சேமிப்பு கணக்கு, சேமிப்பு வைப்பு, நடப்பு கணக்கு வைப்பு, நிரந்தர வைப்பு. அடுத்தது சேமிப்பின் நன்மைகள் கொடுத்துருக்காங்க. மாணவர்களிடையே சேமிப்பினை ஊக்குவித்தல். அடுத்தது முதலீடுகள். அதில் கருப்பு பணம், கருப்பு பணத்திற்கு எதிராக சமீபத்திய நடவடிக்கைகள், பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள், கருப்பு பணத்திற்கு எதிராக சில சட்ட ரீதியான கூட்டமைப்பு. நிறைய பாடக்கருத்துக்கள் இருக்குது. மாதிரி வினாத்தாள்களின் இடையிடையே நம்ம பாடக்கருத்துக்களையும் ரீகால் பண்ணிக்கலாம். கேள்வி எண் 1, பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதையும் பணம் என்று கூறியவர் ராபர்ட்சன். கேள்வி எண் 2, இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. சமஸ்கிருத மொழி, அதிலிருந்து தான் ரூபாய் என்ற சொல் பெறப்பட்டது.
அறிமுகம். பணம் ஒரு கண்கவர் பொருள் மட்டுமல்லாமல் ஆர்வத்தை தூண்டக்கூடியதாகும். இது மாணவர்களுக்கு பிடித்தமான முக்கிய கூறு. பணத்தின் வரலாறு மற்றும் பணத்தை வெவ்வேறு காலங்களில் எவ்வாறு வெவ்வேறு வகைகளாக பயன்படுத்தப்பட்ட முறை ஒரு சுவாரஸ்யமான கதை. கடைசி ரெண்டு லைனுக்கு வந்துருங்க. பொது ஏற்புத்தன்மையை அடிப்படையாக கொண்டு பண்டங்கள் வாங்கும்போது அதற்கான செலுத்து தொகையாக அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதனையும் பணம் என்று கூறலாம் அப்படின்னு சொன்னவர் ராபர்ட்சன். பணத்தின் பரிணாம வளர்ச்சி. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜூனோவிலிருந்து பெறப்பட்டது. இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். இந்தியாவின் ரூபாய் என்ற சொல் சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ரூபியா என்றால் வெள்ளி நாணயம் என்று பொருள். இன்று நாம் காகித பணமாகவும் நாணயங்களாகவும் பயன்படுத்துகின்றோம். பணத்தின் பரிணாம வளர்ச்சி இப்படி தான் இருந்தது. முதல்ல பண்டமாற்று முறை, அடுத்தது கால்நடைகளை மாற்றிக்கிட்டாங்க, அடுத்தது தங்கத்தை மாற்றிக்கிட்டாங்க, நாணயங்கள், ரூபாய் தாள்கள், காகித பணம், அடுத்தது மின்னணு பணம். அண்மை கால பண பரிவர்த்தனைகள்: நடமாடும் வங்கி, நிகழ்நிலை வங்கி, வங்கி தானியங்கு காசளிப்பு இயந்திரம். கேள்வி எண் 3, கூற்று 1. பணம் என்ற வார்த்தை ரோம் வார்த்தையான மொனேட்டா ஜூனோவிலிருந்து பெறப்பட்டது. முதல் கூற்று சரி. இரண்டாவது கூற்று, இது ரோமின் பெண் கடவுள் மற்றும் ரோம் பேரரசின் குடியரசு பணமாகும். இரண்டாவது கூற்றுமே சரி. இப்போ கூற்று இரண்டும் சரி. ஆப்ஷன் 4. கேள்வி எண் 4, பண்டைய கால வரலாற்றின் தந்தை என அழைக்கப்படுபவர்? ஹெரோடோடஸ். ஆப்ஷன் 2. உலோக பணத்தின் வரலாறு ஒரு 3 பாரா மட்டும் படித்து காட்டுறேன். தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற விலை மதிப்பற்ற உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டன. உலோகத்தின் நிலையான எடை மற்றும் துல்லியம், குறிப்பாக தங்கம், வெள்ளி ஆகியவை முத்திரையுடன் பரிமாற்ற கருவியாக செயல்பட்டது. அவைகள் வெவ்வேறு பிரிவுகளாக எளிதாக பிரிப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் செலுத்துவதற்கும் வசதியாக இருந்தன. பண்டைய வரலாற்று ஆசிரியரான ஹெரோடோடஸ். கிமு 8ஆம் நூற்றாண்டில் லிடியாவின் பேரரசர் மிடாஸ் உலோக நாணயத்தை கண்டுபிடித்தார். ஆனால் லிடியாவை விட பல நூற்றாண்டுகளாக இந்தியாவில் தங்க நாணயங்கள் பயன்படுத்தப்பட்டன. உலோக நாணயங்கள் வெளியீட்டாளர்களில் சீனா மற்றும் மத்திய கிழக்கு லிடியாவுடன் பண்டைய இந்தியாவும் உள்ளன. இந்தியாவில் கிமு 6ஆம் நூற்றாண்டில் முதன் முதலாக மகாஜனபதங்கள் ஆட்சியில் புராணாஸ், ஹர்ஷபணம், பனாஸ் போன்ற நாணயங்கள் அச்சடிக்கப்பட்டன. கேள்வி எண் 5, உலோக நாணயத்தை கண்டுபிடித்தவர் லிடியாவின் பேரரசர் மிடாஸ். எந்த நூற்றாண்டு அப்படின்னா 8ஆம் நூற்றாண்டில். கேள்வி எண் 6, இந்தியாவில் பூரணாஸ், ஹர்ஷபணம், பனாஸ் போன்ற நாணயங்கள் டேஸ் ஆட்சியில் அச்சடிக்கப்பட்டன. மகாஜனபதங்கள். நாலாவது பேராகிராஃப் பாருங்கள். தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை மௌரியர்கள் துளையிட்டு வெளியிட்டனர். இந்திய, கிரேக்க, குஷான அரசர்கள் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தினர். 12வது நூற்றாண்டில் டெல்லி துருக்கிய சுல்தான்கள் தங்கள் நாணயங்களில் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்து வெளியிட்டனர். தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தால் ஆன நாணயங்களை டாங்கா என்றும், மதிப்பு குறைந்த நாணயங்களை ஜிட்டால் என்றும் அழைத்தனர். 1526இல் இருந்த முகலாய சாம்ராஜ்யம் முழு சாம்ராஜ்யத்திற்கான பணவியல் முறையை ஒருங்கிணைத்தும் இந்த சகாப்த பரிணாம பண வளர்ச்சியில் ஷெர்ஷா சூரி ஹுமாயூனை தோற்கடித்து ஆட்சியில் இருந்தபோது 178 கிராம் எடையுள்ள வெள்ளி நாணயத்தை வெளியிட்டார். அது ரூபியா என அழைக்கப்பட்டது மற்றும் 40 தாமிர துண்டுகள் அல்லது பைசா போன்றவற்றை பயன்படுத்தினர். முகலாய காலம் முழுவதும் வெள்ளி நாணயம் பயன்பாட்டில் இருந்தது. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி 1600ஆம் நூற்றாண்டில் முகலாய நாணயத்தை பிரபலப்படுத்தியது. ஆனால் 1017இல் முகலாய பேரரசர் ஃபாரூக் ஷாயர் ஆங்கிலேயர்களுக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்தனர். ஆங்கில தங்க நாணயங்கள் கரோலினா என்றும், வெள்ளி நாணயங்களை ஏஞ்சலினா என்றும், செம்பு நாணயங்களை கப்ரூன் என்றும் மற்றும் வெண்கல நாணயத்தை டின்னி எனவும் அழைத்தனர்.
கேள்வி எண் 7, தங்கம், வெள்ளி, தாமிரம் அல்லது ஈயம் போன்ற நாணயங்களை துளையிட்டு வெளியிட்டவர்கள் மௌரியர்கள். கேள்வி எண் 8, இந்தியாவில் கிரேக்க மரபுப்படி சித்திரங்கள் பொறிக்கப்பட்ட நாணயங்களை அறிமுகப்படுத்தியவர்கள் குஷான அரசர்கள். கேள்வி எண் 9, 12வது நூற்றாண்டில் நாணயத்தின் இந்திய அரசர்களின் உருவத்தை நீக்கி இஸ்லாமிய எழுத்துக்களை பொறித்தவர்கள் யார்? டெல்லி துருக்கி சுல்தான்கள். கேள்வி எண் 10, 12ஆம் நூற்றாண்டில் தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரத்தாலான நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். டாங்கா. கேள்வி எண் 11, 12ஆம் நூற்றாண்டில் மதிப்பு குறைந்த நாணயங்களை டேஸ் என்று அழைத்தனர். ஜிட்டால். கேள்வி எண் 12, முகலாயரின் ஆட்சி காலத்தில் ஹுமாயூனை தோற்கடித்தவர் ஷெர்ஷா சூரி. கேள்வி எண் 13, ஷெர்ஷா சூரி வெளியிட்ட வெள்ளி நாணயத்தின் பெயர் ரூபியா. கேள்வி எண் 14, ஷெர்ஷா சூரி காலத்தில் பயன்படுத்தப்பட்ட நாணய முறை. ஒரு 4 கொடுத்துருக்காங்க. 178 கிராம் வெள்ளி நாணயம், 187 கிராம் வெள்ளி நாணயம், 40 தாமிர துண்டுகள், பைசா. ஷெர்ஷா சூரி காலத்தில் அதாவது 187 கிராம் வெள்ளி நாணயம் தவிர மீதி எல்லாமே பயன்படுத்தப்பட்டது. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 15, முகலாயர் ஆட்சி காலம் முழுவதும் பயன்பாட்டில் இருந்த நாணயம் வெள்ளி நாணயம். கேள்வி எண் 16, ஆங்கிலேயர்களுக்கு முகலாய பண நாணயத்தை பம்பாய் அச்சகத்தில் அச்சடிக்க அனுமதி அளித்த முகலாய பேரரசர் ஃபாரூக் ஷாயர். கேள்வி எண் 17, பொறுத்துக. தங்க நாணயங்களை என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாங்க? வெள்ளி நாணயங்கள், செம்பு நாணயங்கள், வெண்கல நாணயங்கள். இப்போ தங்க நாணயங்களை கரோலினா அப்படின்னு அழைச்சாங்க. வெள்ளி நாணயங்கள் ஏஞ்சலினா, செம்பு நாணயங்கள் கப்ரூன், வெண்கல நாணயங்கள் டின்னி. சரியான விடை ஆப்ஷன் 1. கேள்வி எண் 18, உப்பு, அரிசி, கோதுமை, பாத்திரங்கள், ஆயுதங்கள் போன்ற பண்டங்களை பொதுவாக பரிமாற்றிக்கொள்வது டேஸ் ஆகும். பண்டமாற்று முறை. ஈஸியாக சொல்லிடலாம். கேள்வி எண் 19, மனித நாகரிக முன்னேற்றத்தின் அரிய கண்டுபிடிப்பு பணம்.
கேள்வி எண் 20, கூற்றும் காரணமும். காகித பணம் கண்டுபிடிப்பு பணத்தின் வளர்ச்சியில் ஒரு முக்கிய நிலையாக கருதப்பட்டது. இந்த கூற்று சரி. காரணம், தங்கம் மற்றும் வெள்ளி நாணயங்களை ஓர் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வது சிரமமாகவும் ஆபத்தானதாகவும் உள்ளது. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. காரணம் கூற்றை விளக்குகிறது. ஆப்ஷன் 3. கேள்வி எண் 21, பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்த ஆண்டு 2016 நவம்பர் 8. பணம் மதிப்பிழப்பு 2016 நவம்பர் 8ஆம் தேதி இந்தியாவில் இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்திற்கு எதிராக அனைத்து 500 ரூபாய் மற்றும் 1000 ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தது. கேள்வி எண் 22, பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 2002. கருப்பு பணத்திற்கு எதிராக சில சட்ட ரீதியான கூட்டமைப்பு. ஃபர்ஸ்ட் ஒன், பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் 2002, லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம் 1988, வெளிக்கொணரப்படாத வெளிநாட்டு வருமானம் மற்றும் சொத்து மசோதா 2015, பினாமி பரிவர்த்தனை தடுப்புச் சட்டம் 1988 2016 திருத்தப்பட்டது. ரியல் எஸ்டேட் சட்டம் 2016. கேள்வி எண் 23, பணம் என்ற வார்த்தை டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. ரோமன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. கேள்வி எண் 24, கீழ்கண்டவற்றுள் எது பண்டமாற்று முறையின் குறைபாடு அல்ல? பண்டமாற்று முறையில் சில குறைபாடுகளாவன. ஒரு 4 கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், இருமுக தேவை பொருத்தமின்மை. இரண்டாவது, பொதுவான மதிப்பின் அளவுகோல். மூன்றாவது, பொருட்களின் பகுபடாமை. நான்காவது, செல்வத்தை சேமிப்பதற்கான சிரமங்கள். 3 சரியாக கொடுத்துருப்பாங்க. ஒரு ஆப்ஷனில் இருக்கிறது மட்டும் மாறி இருக்கும். எது மாறி இருக்குது அப்படின்னா செல்வத்தை சேமிக்க எளிதானதுன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுதான் பண்டமாற்று முறையின் குறைபாடு அல்ல. ஸோ சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 25, எந்த பொருட்கள் பொதுவாக பணமாக பயன்படுத்தப்பட்டன? இப்போ பண்டமாற்று முறையில் எந்தெந்த பொருள்களெல்லாம் பரிமாறிக்கிட்டாங்க அப்படின்னா உப்பு, அரிசி, கோதுமை, மேற்கண்ட அனைத்தும். இப்போ எல்லாமே தான். ஸோ மேற்கண்ட அனைத்தும்.
கேள்வி எண் 26, எந்த உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டன? தங்கம், வெள்ளி, தாமிரம். இது எல்லாமே தான். ஸோ மேற்கண்ட அனைத்தும். கேள்வி எண் 27, எந்த நூற்றாண்டில் லிடியாவில் முதல் உலோக நாணயம் கண்டறியப்பட்டது? கிமு 8ஆம் நூற்றாண்டு. கேள்வி எண் 28, பொ.ஆ.மு பொது ஆண்டிற்கு முன்னர் 6ஆம் நூற்றாண்டில் கீழ்கண்ட எந்த இந்திய நாணயம் மகாஜனபதங்களால் அச்சடிக்கப்படவில்லை? ரூபியா. கேள்வி எண் 29, காகித பணத்தினை ஒழுங்குபடுத்துவதும் கட்டுப்படுத்துவதும் ஒரு நாட்டில் டேஸ் வங்கியாகும். மைய வங்கி. கேள்வி எண் 30, வங்கி காசோலை டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கடன் பணம், வங்கி பணம் ரெண்டுமே சொல்லலாம். இப்போது 1 மற்றும் 2 ஆப்ஷன் 3. கடன் பணம் அல்லது வங்கி பணம். காகித பணமும் கடன் பணமும் கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் வளர்ந்தது. மக்கள் தங்கள் பணத்தின் ஒரு பகுதியை வங்கியில் வைப்பு தொகையாக வைத்து அந்த தொகையை வசதியாக காசோலை மூலம் திரும்ப பெறலாம். இப்போ 10 லட்ச ரூபா அப்படின்னா கூட ஒரே செக் பேப்பரில் வாங்கிட முடியும். காசோலை அப்படின்னா செக்கு. காசோலை கடன் பணம் அல்லது வங்கி பணம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ யாராவது நமக்கு கடன் கொடுக்குறாங்க அப்படின்னா செக் போட்டு எழுதி கொடுக்கலாம். இப்போ நம்ம அக்கௌண்ட்டில் இருக்கிற பணம் எடுக்கணும் அப்படின்னாலும் செக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கடன் பணம் அல்லது வங்கி பணம் என்றும் அழைக்கப்படுகிறது. காசோலை என்பது பணத்தை குறிப்பதல்ல, ஆனால் பணத்தின் பணிகளை மேற்கொள்ளும். கேள்வி எண் 31, பணமில்லா நடவடிக்கையானது கீழ்கண்டவற்றுள் எதன் நோக்கமாகும்? நெகிழி பணம். நெகிழி பணம் அப்படின்னா பணம் பிளாஸ்டிக்கில் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. இந்த cards, debit card, credit card இதெல்லாமே நெகிழி பணம். கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள் சமீபத்திய நெகிழி பணமாகும். பணமில்லா பரிவர்த்தனை இதன் நோக்கமாகும். கேள்வி எண் 32, விலைகள் வீழ்ச்சி அடைந்து பணத்தின் மதிப்பு உயர்வது டேஸ் ஆகும். பணவாட்டம். இது எப்படி ஆப்போசிட்டில் சொன்னோம்னா அது பணவீக்கம்.
உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி பணவீக்கம் மற்றும் பணவாட்டம். பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் மதிப்பு வீழ்ச்சியடைவதையும் குறிக்கும். பணவாட்டம் என்பது விலைகள் குறைந்து பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிக்கும். கேள்வி எண் 33, தனிநபர் வருமானத்தின் ஒரு பகுதி டேஸ் ஆகும். சேமிப்பு. கேள்வி எண் 34, கீழ்கண்டவற்றுள் எது அல்லது எவை தவறான கூற்றுகள்? ஆ, ரூபியா என்றால் வெள்ளி நாணயம் என்று பொருள். இது கரெக்டு. இரண்டாவது கூற்று, பண்டமாற்று செயலில் பணத்தின் ஈடுபாடு இல்லாமல் இருப்பது ஒரு தீமையாகும். இது தவறு. மூன்றாவது கூற்று, பண்டமாற்று முறை என்பது குறைகள் இல்லாத ஒரு முறையாகும். பண்டமாற்று முறையிலையும் ஒரு 4 குறைகள் இருந்தது நம்ம படித்தோம். ஸோ இதுவும் தவறு. நான்காவது கூற்று, பண்டமாற்று முறை என்பது பழங்கால முறையாகும். இது சரி. இப்போ எதெல்லாம் தவறான கூற்றுகள்னு பாருங்கள். ஆ மற்றும் இ எங்கே இருக்குது? ஆப்ஷன் 3. கேள்வி எண் 35, கீழ்கண்ட குழுவில் பொருந்தாதது எது? நெகிழி பணம், உலோகப் பணம், மின்னணு பணம், நிகழ்நிலை வங்கி. ஈஸியாக சொல்லிடலாம். பொருந்தாத ஒன்று உலோகப் பணம். உலோகப் பணத்தை தவிர மற்ற மூன்றுமே பணத்தின் சமீபத்திய வடிவங்கள். கேள்வி எண் 36, கால வரிசைப்படுத்து. உலோகப் பணம், நிகர்பணம், பண்டப்பணம், காகித பணம், வங்கி பணம். முதல்ல பண்டப்பணம், அதாவது பண்ட பரிமாற்றம். அடுத்தது பார்த்திங்கன்னா உலோகப் பணம், அடுத்தது காகித பணம், அடுத்தது வங்கி பணம், இப்போ கடைசியாக நிகர்பணம் நெஃப்ட். இப்போ சரியான வரிசை ஆப்ஷன் 4ல் இருக்குது. கேள்வி எண் 37, கூற்று, தங்கம், வெள்ளி, வெண்கலம் போன்ற உலோகங்கள் உலோக பணமாக பயன்படுத்தப்பட்டன. சரி. காரணம், அவைகள் வெவ்வேறு பிரிவுகளாக பிரிப்பதற்கும் எடுத்து செல்வதற்கும் செலுத்துவதற்கும் வசதியாக இருந்தன. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. ஆப்ஷன் 4. கேள்வி எண் 38, இந்திய ரூபாய், அதுக்கு ஒரு குறியீடு இருக்குது. இதுதான் ரூபாய்க்கான குறியீடு. குறியீட்டினை வடிவமைத்தவர் யார்? உதயகுமார், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் தான்.
பணத்தின் ரூபாய் குறியீடு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. இந்திய ரூபாய் குறியீடு தமிழ்நாட்டில் உள்ள விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு உதயகுமார் என்பவரால் வடிவமைக்கப்பட்டது. இது ஜூலை 15, 2010 அன்று இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஜூலை 15 ஈஸியாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். கல்வி வளர்ச்சி நாள் விழா, கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். இப்போ ஜூலை 15 அப்படிங்கிறத ஈஸியாக நம்ம நினைவில் வச்சுக்க முடியும். கேள்வி எண் 39, பணத்தின் மதிப்பு இரண்டு வகைப்படும்னு படித்தோம். அகமதிப்பு, புறமதிப்பு. 1 மற்றும் 2, ஆப்ஷன் 3. கேள்வி எண் 40, வங்கி பணம் என்பது எது? காசோலை, வரைவு, கடன் மற்றும் பற்று அட்டைகள். இப்போ எல்லாமே தான், மேற்கூறிய அனைத்தும். கேள்வி எண் 41, தவறான ஒன்றை தேர்ந்தெடுக்கவும். முதலீட்டு கருவிகள் என்பவை பங்கு வர்த்தகம், பத்திரங்கள், பரஸ்பர நிதி, வரி செலுத்துவது. இப்போ வரி செலுத்துவது என்பது முதலீட்டு கருவி அல்ல. இப்போ தவறான ஒன்று வரி செலுத்துவது, ஆப்ஷன் 4. கேள்வி எண் 42, பின் வருவனவற்றில் கருப்பு பணம் குவிப்பதற்கு காரணமானவர்கள்? வரி ஏய்ப்பவர்கள், பதுக்குபவர்கள், கடத்தல்காரர்கள், இவர்கள் அனைவரும். இப்போ மேற்கூறிய அனைவருமே தான். ஸோ இவர்கள் அனைவரும் ஆப்ஷன் 4. கேள்வி எண் 43, நிகழ்நிலை வங்கியை டேஸ் என்று அழைக்கலாம். இணைய வங்கி. கேள்வி எண் 44, மின்னணு வங்கியை டேஸ் என்று அழைக்கலாம். தேசிய மின்னணு நிதி பரிமாற்றம், நெஃப்ட். கேள்வி எண் 45, கடன் அட்டைகள் மற்றும் பற்று அட்டைகள், credit card, debit card dash பணமாகும். நெகிழி பணம், ஈஸியாக சொல்லிடலாம். கேள்வி எண் 46, இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு? கிபி 1935. இதே வினா பார்த்தீங்கன்னா வரலாறு முதல் பாடம் ஐரோப்பியர்களின் வருகை, அதுலேயும் கொடுத்துருப்பாங்க. இந்திய ரிசர்வ் வங்கி தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு கிபி 1935. கேள்வி எண் 47, தவறான ஒன்றை கண்டுபிடிக்க. பரிமாற்றத்திற்கு பணத்தின் சமீபத்திய வடிவங்கள்: பற்று அட்டை, பண்டமாற்று முறை, கடன் அட்டை, நிகழ்நிலை வங்கி. ஈஸியாக சொல்லிடலாம். பண்டமாற்று முறை என்பது அந்த காலத்தில் இருந்தது இல்லையா, இது சமீபத்தின் வடிவங்கள் அல்ல. ஸோ தவறான ஒன்று ஆப்ஷன் 2. கேள்வி எண் 48, பொறுத்துக. ஈஸியாகவே நம்ம மேட்ச் பண்ணிடலாம். பண்டமாற்று முறை, பண்டங்களுக்கு பண்டங்கள் பரிமாற்றம். இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம் 1935.
மின் பணம், மின்னணு பணம். சேமிப்பு நுகர்வு தவிர்த்த வருமானம், அதாவது செலவு செய்யாத வருமானத்தில் இருக்கிற மீதி பணம் அப்படின்னு அர்த்தம். கருப்பு பணம் வரி ஏமாற்றுபவர்கள். சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 49. இந்தியாவில் ரூபாய் நோட்டுகளை அச்சிட்டு வெளியிடுவது யார்? ஈஸியாக சொல்லிடலாம், ரிசர்வ் வங்கி. கேள்வி எண் 50. தவறான ஒன்றினை கண்டுபிடி. பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள். படிச்சுட்டே ஆன்சர் பண்ணிடலாம். பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள். அதில் ஃபஸ்ட்டு, பொருளாதாரத்தில் ஒரு புறம் வளர்ச்சியும் மறுபுறம் வளர்ச்சியற்ற நிலை ஏற்பட்டு இரட்டை பொருளாதாரத்தை உருவாக்கும். இரண்டாவது, உண்மை அளவை குறைத்து மதிப்பீடு செய்வது. மூன்றாவது, வரி ஏமாற்றுதல் மூலம் அரசுக்கு வருவாய் இழப்பு. நான்காவது, சமத்துவம் வலுவிழத்தல், பணக்காரர் மற்றும் ஏழைகளுக்கிடையே இடைவெளி அதிகரித்தல், ஆடம்பர நுகர்வு செலவு, உற்பத்தி முறையில் விலகல், பற்றாக்குறை பணத்தை விநியோகித்தல், சமுதாயத்தில் பொது ஒழுக்க நிலைகளின் வீழ்ச்சிகள், உற்பத்தி மீதான விளைவுகள். இப்போ நம்ம படித்ததில் இல்லாதது எந்த ஆப்ஷனில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஆப்ஷன் 3ல் தான் இருக்குது. உற்பத்தியில் விளைவுகள் இல்லை என்பது தான் தவறான ஒன்று. இன்னமும் 34 வினாக்கள் இருக்குது. ஒரு வீடியோவில் 50 வினாக்களின் விடைகள் மட்டும் நம்ம பார்க்கலாம். மீதமுள்ள 34 வினாக்களின் விடை விளக்கங்களை இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.